வணக்கம். தமிழாலி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் கஞ்சாவுடன் இருவர் கைது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், சந்தேக நபர்களை துன்புறுத்தும் காணொலியால் பரபரப்பு. சர்ச்சைக்குரிய கொழும்பு பிரபல பாடசாலையின் காணொளி, சட்ட உதவியை நாடியுள்ள குழு. வாட்ஸ்அப் பயனாளர்களுக்கு நேட்டா நிறுவனம் வழங்கியுள்ள நற்செய்தி. அமெரிக்காவில் திடீரென நடுவீதியில் தரையிறங்கிய விமானம் வாகனங்களுடன் மோதி விபத்து. கனடாவில் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்தியர், தந்தையின் கண்ணீர் கோரிக்கை. யாழின் பிரபல சந்தைக்குள் துப்பாக்கியுடன் வந்த மர்ம கும்பலால் பரபரப்பு. உறைந்த நயக்ரா நதி குழுமிய சுற்றுலா பயணிகள். கனடாவில் வீட்டு வாடகை பதினாறாவது மாதமாக சரிவு. சிங்கப்பூரில் புறாவுக்கு உணவு அளித்த இந்திய பெண்ணுக்கு இரண்டு லட்சம் அபராதம். கனடாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி நான்கு வயது இளைஞர் பலி. இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். ரோபோக்கள் கலைகளும் ஒரே மேடையில் சந்திப்பது அரிது. ஆனால் கனடாவின் வாட்டர்லூ பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் இசையை வண்ணமயமான ஒளி காட்சிகளாக மாற்றும் புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளனர். நாம் இணைக்க விரும்பும் இரண்டு கலை வடிவங்கள் ஓவியம், காட்சிக்கலை மற்றும் இசை நிகழ்த்துக்கலை என வாட்டர்லூ பல்கலைக்கழக மின்சார மற்றும் கணனி பொறியியல் துறையின் உதவி பேராசிரியர் ஜெனாட்டோ நோட்டோமிஸ்டா தெரிவித்துள்ளார். ரோபோக்களின் விளக்குகள் இயக்கப்பட்டு அறை விளக்குகள் அணைக்கப்பட்டதும் அவை பணிக்கு தயாராகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கிய அமைப்பில் பல ரோபோக்கள் இசையை கேட்டு அதனை நகரும் ஒளி தடங்களாக மாறுகின்றன. இசையின் உணர்வுகளை பாகுபாய்வு செய்து அவை கேன்வாஸ் என பயன்படுத்தப்படும் தரையில் குறிப்பிடப்பட்ட இடங்களிலும் நேரங்களிலும் வண்ண ஒளியை வெளிப்படுத்துகின்றன. இந்த உணர்வுகள் கேன்வாஸில் எங்கு எப்போது வண்ணத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை நிர்ணயிக்கும் என நோட்டோ மிஸ்டா விளக்கினார். இந்த அமைப்பு பல ரோபோக்கள் ஒரே நேரத்தில் செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் கேட்கப்படும் ஆஸ்கிங் வீட்டு வாடகை ஜனவரி மாதத்தில் வருடாந்திர அடிப்படையில் ரெண்டு வீதம் குறைந்து சராசரியாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு டாலராக பதிவாகியுள்ளது. இது தொடர்ந்து பதினாறாவது மாதமாக வாடகை விகிதம் குறைந்திருப்பதை காட்டுகிறது. ஜனவரியில் வாடகை கடந்த முப்பத்தி ஒரு மாதங்களில் இல்லாத அளவுக்கு குறைந்த நிலையில் இருந்தது. இரண்டு மாதங்களுக்கு முன்பை விட ஆறு தசம் மூன்று வீதம் குறைந்திருந்தாலும் கோவிட் பத்தொன்பது தொற்று நோய்களுக்கு முன்பிருந்த நிலையை விட இன்னும் பன்னிரண்டு தசம் ஒன்பது வீதம் அதிகமாகவே உள்ளது. வாடகை குறைவு மற்றும் சந்தை மந்த நிலை காரணமாக வீடு வாடகைக்கு எடுப்போரின் சுமை சற்று குறைந்துள்ளது. ஜனவரி சராசரி வாடகை வருமான விகிதம் ரெண்டோ இன்கம் ரேட்டோ ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக முப்பது வீதத்துக்கு கீழே சரிந்துள்ளது. வாடகையாளர்களுக்கு வசிப்பு தகுதி கணிசமாக மேம்பட்டுள்ளது. அதிக வழங்கல் சப்ளை விலைகளை குறைக்கிறது என்பதற்கான சான்று இது என யூர்பனேஷன் நிறுவன தலைவர் ஷான் ஹில் டேபிராண்ட் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் வாடகை வீடுகளின் சராசரி பரப்பளவு குறைந்ததும் வாடகை வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்துள்ளது. ஜனவரியில் வாடகை பட்டியலிடப்பட்ட வீடுகளின் சராசரி பரப்பளவு எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு சதுர அடியாக இருந்தது. கடந்த ஆண்டு எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து சதுர அடியாக இருந்ததை விட குறைவாகும். வாடகை தொடர்ந்து குறைந்தாலும் தொற்று நோய்களுக்கு முன்பிருந்த நிலையை விட விலைகள் இன்னும் உயர்ந்தே உள்ளன. இருப்பினும் அதிக வீட்டு வழங்கல் மற்றும் சந்தை சீராக்கம் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வாடகையாளர்களுக்கு சற்று நிம்மதி கிடைக்கும் என நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலையை சேர்ந்த மாணவர் மற்றும் பெண் ஆசிரியர்களின் சர்ச்சைக்குரிய காணொளி தொடர்பில் ஆசிரியர்கள் குழு ஒன்று சட்ட உதவியை நாடியுள்ளனர். முன்னாள் தலைமை மாணவரின் தவறான நடத்தைக்கு அதிகாரிகள் அமைதியாக இருந்ததாக கூறி சட்ட உதவியை நாடியுள்ளனர். மாணவனின் அழுத்தம் குறித்து அதிபர் மற்றும் நிர்வாகத்திற்கு தெரிவித்த போதிலும் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி ஆசிரியர்கள் குழு பொருளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. குறிப்பிட்ட மாணவர் ஆசிரியர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பில் அதிபர், பிரதி அதிபர் மற்றும் மாணவருக்கு பொறுப்பான ஆசிரியரிடம் பல சந்தர்ப்பங்களில் தெரிவித்த போதிலும் தங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று ஆசிரியர் குழு குற்றம் சாட்டுகின்றனர். முந்தைய முறைப்பாடுகளை புறக்கணித்த அதிகாரிகளின் நடவடிக்கைகளுக்கான காரணத்தை விசாரிக்குமாறு முறைப்பாட்டுதாரர்கள் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அதிபருக்கு முன்பே தகவல் தெரிவிக்கப்பட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று இது போன்ற சம்பவங்கள் இதற்கு முன்பு நடந்துள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். இது போன்ற வீடியோக்கள் இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டு பணம் சம்பாதித்துள்ளனரா என்பது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த விவகாரம் குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் தற்போது பணியகத்தால் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. கடும் பனிக்குளிர் நிலவிய போதிலும் உலகின் இயற்கை அதிசயங்களில் ஒன்றான நயாகரா அருவி பகுதியளவில் உறைந்த காட்சியை காண திங்கட்கிழமை பெருமளவிலான சுற்றுலா பயணிகள் திரண்டனர். அருவியை சுற்றியுள்ள மரங்கள் உறைந்த நீர்த்துளிகளால் முழுவதும் பனிக்கட்டி போர்த்தப்பட்டுள்ளன. அருவியின் அடிப்பகுதியில் மிகப்பெரிய பனி குவியல்கள் உருவாகியுள்ளன. இவ்வாறான பனிப்படர்வு ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்வதில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்னர் காணப்படும் மிக அதிக பனிப்படர்வு இதுவாகும் என தெரிவிக்கப்படுகிறது. குறைந்தது கடந்த பத்து ஆண்டுகளில் காணப்பட்ட சிறந்த பனிப்படர்வு நிலைமை இதுவாகும் என நயாகரா ஃபால்ஸ் கமிஷன் தலைமை நிர்வாக அதிகாரி டேவிட் அடாம்ஸ் தெரிவித்தார். இந்த நிலைமை கடும் குளிர்காலம் மற்றும் பல வாரங்களாக நீடித்த துருவ குளிர் அலை போலர் வோர்டெக்ஸ் காரணமாக உருவானதாக அவர் விளக்கினார். நேற்று இரவு வெப்பநிலை மைனஸ் இருபது பாகை செல்சியஸாக இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இப்போது நாம் காணும் பனி காட்சிக்கு காரணம் என அவர் கூறினார். இருப்பினும் நயாகரா அருவி முழுமையாக உறையவில்லை. குளிர் மாதங்களில் ஒரு நிமிடத்திற்கு சுமார் எண்பத்தி ஐந்து மில்லியன் லிட்டர் நீர் அருவியாக பாய்கிறது. அந்த அளவு நீர் முழுமையாக உறைவதற்கு இயலாததாகும். ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு முறை பனிக்கட்டிகள் நீரோட்டத்தை முப்பது மணி நேரத்துக்கு மேல் தடுத்து நிறுத்திய வரலாறும் உள்ளது. ஆயிரத்தி எண்ணூறுகளின் இறுதியில் அமெரிக்கா மற்றும் கனடாவை இணைக்கும் தற்காலிக பாலம் உருவாகியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டில் ஏற்பட்ட உயிரிழப்புக்கு பின்னர் அதில் நடப்பது தடை செய்யப்பட்டது.
இந்தியாவில் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவு அளிப்பது புண்ணிய காரியமாக கருதப்படுகிறது. ஆனால் சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இத்தகைய செயல்கள் உங்களை சிக்கலில் தள்ளும். அதற்கு உதாரணமாக சிங்கப்பூரில் வசிக்கும் இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயது பெண்ண பெண்மணி ஒருவர் பொது இடங்களில் புறாக்களுக்கு தொடர்ந்து உணவு அளித்ததற்காக சிங்கப்பூர் நீதிமன்றத்தால் மூவாயிரம் சிங்கப்பூர் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் வனவிலங்கு சட்டத்தின் வைல்ட் லைஃப் ஆக்ட் கீழ் இந்த பெண் மீது குற்றம் சாட்டப்பட்டது. சிங்கப்பூரில் புறாக்களுக்கு உணவு அளிப்பது என்பது வெறும் விலங்கு பாசம் சார்ந்த விஷயமல்ல, அது பொது சுகாதாரத்தை பாதிக்கும் சட்டவிரோதமான செயலாகும். சிங்கப்பூர் அரசாங்கம் புறாக்களை பறக்கும் எலிகள் பிளையிங் ரேட்ஸ் என்று கருதுகிறது. புறாக்களின் எச்சங்கள் கட்டிடங்களை சேதப்படுத்துவதோடு மனிதர்களுக்கு சுவாச நோய்களை பரப்பும் அபாயம் கொண்டவை. அத்தோடு எஞ்சியிருக்கும் உணவுகள் எலிகள் மற்றும் கரப்பான் பூச்சிகளின் பெருக்கத்திற்கு வழிவகுக்கும் என்பதால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் வனவிலங்கு சட்டத்தை கடுமையாக அந்நாட்டு அமல்படுத்தி வருகிறது. இந்த பெண்மணி பலமுறை எச்சரிக்கப்பட்டும் தனது செயலை மாற்றிக் கொள்ளாததால் நீதிமன்றம் இந்த அதிரடி தண்டனையை வழங்கியுள்ளது. இந்நிலையில் நீதிமன்றத்தில் தனக்கு விதிக்கப்பட்ட மூவாயிரம் அபராத தொகையை செலுத்த போதிய வசதி இல்லை என்று அந்த பெண் முறையிட்டுள்ளார். இதனை அடுத்து அபராதத்துக்கு பதிலாக சமூக சேவை கம்யூனிட்டி சர்வீஸ் செய்யும் தண்டனையை அவர் தேர்வு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் சிங்கப்பூர் போன்ற கடுமையான சட்டங்கள் கொண்ட நாடுகளில் வசிக்கும் மற்றும் சுற்றுலா செல்லும் இந்தியர்களுக்கு ஒரு முக்கியமான பாடமாக அமைந்துள்ளது. வவுனியாவில் கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வவுனியா தலைமை போலீஸ் நிலைய போதை தடுப்பு போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து போலீஸ் குழுவினர் கப் ரக வாகனம் ஒன்றை வழிமறித்து அதனை சோதனை செய்துள்ளனர். இதன்போது குறித்த வாகனத்தில் சூட்சியமான முறையில் கஞ்சா கொண்டு வரப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து குறித்த வாகனத்தில் இருந்த இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் அதில் இருந்த இருபத்தி ரெண்டு கிலோ கேரளா கஞ்சாவும் மீட்கப்பட்டது. குறித்த கஞ்சா போதைப் பொருட்கள் மன்னாரிலிருந்து திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலேயே போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்களை மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்காவின் ஜோர்ஜியா மாகாணத்தில் இயந்திர கோளாறு காரணமாக சிறிய ரக விமானம் ஒன்று நடுவீதியில் சட்டென தரையிறங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நடுவீதியில் தரையிறங்கிய விமானம் அங்கிருந்த மூன்று வாகனங்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தினால் பெரிய அளவிலான பாதிப்புகள் இல்லை என போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தின் பேர்லிங்டன் நகரில் உள்ள வணிக வளாகத்தின் வாகன தரிப்பிடத்தில் திங்கட்கிழமை இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய இரு சந்தேக நபர்களை காவல்துறை தேடி வருகிறது. இரவு பத்து மணி அளவில் குயின்லேப் லேன் மற்றும் பெயர்ஸ் விங் சைட் அருகிலுள்ள பேர்லிங்டன் சென்டர் மால் வாகன தரிப்பிடத்தில் இந்த துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த இளைஞர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் வழியிலேயே உயிரிழந்துள்ளதாக காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. சம்பவத்துக்கு பின்னர் வெள்ளை நிற எஸ்யூவி வாகனத்தில் தப்பிச் சென்ற இரு சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். வாகன தரிப்பிடம் மற்றும் அதனை சூழ்ந்துள்ள வீதிகளில் இருந்து பாதுகாப்பு கேமரா, சிசிடிவி அல்லது டேஷ் கேம் காட்சிகள் வைத்திருப்பவர்கள் எங்களின் முக்கிய குற்றப்பிரிவு விசாரணையாளர்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என காவல் அதிகாரி ஜெப் டில்லன் கோரிக்கை விடுத்துள்ளார். துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் குறித்து காவல்துறை இதுவரை விளக்கமளிக்கவில்லை. இது குறிவைத்து நடத்தப்பட்ட சம்பவமாக இருக்கலாம் என்று நாங்கள் நம்புகின்றோம். பொதுமக்கள் பாதுகாப்புக்கு உடனடி அச்சுறுத்தல் இருப்பதாக நம்பவில்லை என டில்லன் கூறினார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் வழக்கு முடிவடைந்து தேரர்கள் உட்பட பத்து சந்தேக நபர்கள் சிறைச்சாலை பஸ்ஸில் ஏறும் போது கூச்சலிட்ட சந்தேக நபர்களை சிறைச்சாலை அதிகாரிகள் தாக்குதல் நடத்தும் காணொலி ஒன்றை வெளியிட்டு கலகம குசலதம்ம தேரர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றில் குறித்த காணொலியை வெளியிட்டு அவர் கரு தெரிவித்துள்ள மேலதிக கருத்துக்கள் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் விவ விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொடை கசப தேரர் உள்ளிட்ட குழு நேற்று மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். நீதிமன்றத்தில் கசப தேரர் உள்ளிட்ட குழுவுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டது. அதன் பின்னர் சந்தேக நபர்களை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்வதற்கான நடவடிக்கையின் போது அவர்கள் நீதிமன்ற வளாகத்தில் இருந்து வெளியே வரும்போது ஒரு தேரர் பௌத்த தர்மத்துக்காக உயிரையும் கொடுப்பேன் என அச்சுறுத்தும் தொனியில் கையை காட்டி ஊடகவியலாளர்களின் கேமராக்களுக்கு தெரிவித்தார். அதன் பின்னர் சந்தேக நபர்கள் சிலர் சிறைச்சாலை பஸ்ஸில் ஏறும்போது கத்தி குழப்பத்தில் ஈடுபட்டதால் சிறைச்சாலை அதிகாரிகளில் ஒருவர் சந்தேக நபரின் காதை திருகி பஸ்ஸில் ஏறுமாறு தள்ளும் காணொளி இன்று பேசு பொருளாக்கப்பட்டுள்ளது. அந்த காணொலியை பார்த்த பௌத்த பிக்குகள் தெரிவித்த கருத்து, மக்கள் மத்தியில் இவ்வாறு நடந்து நடந்து கொள்ளும் சிறைச்சாலை அதிகாரிகளின் சிறையில் அவர்களை என்ன கொடுமைப்படுத்துவர் என தெரிவிக்கின்றனர். அத்தோடு அந்த அதிகாரியின் செயற்பாட்டை சக அதிகாரி ஒருவர் அவரை கண்டிப்பதையும் காண முடிகிறது. இவர்களின் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. சந்தேக நபர்களை நடத்தும் சர்வதேச சட்டம் மீறப்பட்டுள்ளதாக கலகம குசல தம்ம தேரர் சுட்டிக்காட்டுகிறார். இதற்கு அரசாங்கம் பதில் கூற வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இன்ஸ்டாகிராமில் இருப்பது போன்றே வாட்ஸ்அப்பிலும் தங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு மட்டும் ஸ்டேட்டஸை பகிரும் புதிய வசதியை மெட்டா நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி உங்கள் தொடர்புகளில் உள்ளவர்களை வெவ்வேறு குழுக்களாக பிரிக்கலாம். ஒவ்வொரு பட்டியலுக்கும் ஒரு பெயர் மற்றும் இமோஜி வைத்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நெருக்கமான நண்பர்களுக்கென தனியாக ஒரு பட்டியலை உருவாக்கி குறிப்பிட்ட ஸ்டேட்டஸ்களை அவர்களுக்கு மட்டும் தெரியும்படி வைக்கலாம். மேலும் ஒவ்வொரு முறையும் ஸ்டேட்டஸ் வைக்கும்போது செட்டிங் மாற்ற தேவையில்லை. ஒரு முறை பட்டியலை தயார் செய்துவிட்டால் எளிதாக பகிர முடியும். தற்போது இந்த வசதி WhatsApp beta four Android version two point two six five point one one பதிப்பில் சோதனை செய்யப்பட்டு வருவதாக மேட்டா நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுபவர் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாளி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாளி ஜிமெயில் டாட் காம்.